மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
டேய், எழுந்துருங்கடா, எழுந்துருங்க.
ஐயா விட்டுடுங்க.
ஒருத்தர் கையை ஒருத்தர் புடிங்க, புடிங்கடா. பலமே
ஐயோ
என்னப்பா பயந்த மாதிரி இருந்தாரு, இப்ப இப்படி சண்டை போடுறாரு?
என்னமா சாது மாதிரி இருந்தாரு, சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறத கரெக்டா காமிச்சிட்டாரே.
நிக்கிறதுக்கு சப்போர்ட் கேக்குதா உனக்கு? நெம்பிடுவேன் ஜாக்கிரதை. போதாண்டா பைய குடியா?
ஐயா. அந்த ஹோட்டல்கார எதுவும் கொடுக்கல ஐயா.
இல்லையா கைய குடியா? Very good. எங்கயா கைதிங்களே காணோம்?
பேய் அடி அடிச்சதுல செவுத்தோட ஒட்டிட்டு இருக்கானுங்க ஐயா.
<laughs> Well done, well done, well done. அது எப்படியா அந்த ஹோட்டலுக்குள்ள தைரியமா போய் அந்த ரவுடிங்கெல்லாம் தண்ணி எடுத்து பின்னி எடுத்துக்கிற, அது எப்படி அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்தது?
எனக்கே தெரியல ஐயா.
அது நீ ஆஞ்சநேயர் மாதிரி, உன் பழம் என்னன்னு உனக்கே தெரியாது, உன் பலம் என்னன்னு உனக்கே தெரியாது. நான் இப்பவே என்ன பண்றேன், மேலதிகாரிகளுக்கு உன்னை பத்தி ஒரு நல்ல ரிப்போர்ட் எழுதி போட்டுறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஏன் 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 அழற?
ஐயா, இனிமேலாவது என் பொண்டாட்டி என்ன மதிப்பாளா ஐயா?
சே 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 சே, என்ன இப்படி கவலைப்படுற? நானே நேரா உன் வீட்டுக்கு வந்து உன் சம்சாரத்துக்கிட்ட உன்னை பத்தி உயர்வா சொல்றேன். அதுக்கப்புறம் பாரு அவ உன்னை எப்படி மிதிக்கிறான்னு, சாரி உன்னை எப்படி மதிக்கிறான்னு.
ஐயா
Keep it up.
நட்டு கவனிச்சியா? டீ கிளாஸ் உயரம் கூட இல்ல, அந்த புள்ள உட்காந்துருக்க தெனாவட்ட பாரு. சரி அதை விடு, உழைப்பே உயர்வு தரும், அதை பத்தி உன் அபிப்பிராயம் என்ன?
சி, அதுக்கு உதாரணமே நாம தானே. மூளைய மூலதனமாக்கணும், 3-4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்தோம். எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்.
என்ன?
இவ்வளவு பணத்தை நம்ம என்ன பண்ண போறோம்? பேசாம ஃபைனான்ஸ் கம்பெனில போட்டுடலாமா? தப்பா சொல்லிட்டோம்.
டேய், இந்த காலத்துல பணம் இருந்தாலும் கஷ்டம், பணம் இல்லைன்னாலும் கஷ்டம். மிடில் கிளாஸா வாழ்றது தான் பெஸ்ட். ஆனா நம்ம இப்ப ஹை கிளாஸா இருக்கிறோம். நம்ம சம்பாதிச்ச பணத்தை ஏதாவது கம்பெனிகள்ல முதலீடு பண்ணிட்டு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி போய் செட்டில் ஆகிற அளவுக்கு ஆண்டவன் நம்மள வச்சிருக்கிறான்.
ஏண்டா இப்படி பண்ண என்ன? நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு கப்பலை வாங்கி ரெண்டு கப்பலையும் கடற்கரை ஓரமா அப்படி ஓட விட்டா எப்படி இருக்கும்?
கேவலமா இருக்கும். டைட்டானிக் படம் பாத்தியா?
பேச்ச மாத்தாத, நான் சீரியஸா பிசினஸ் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதை பத்தி தானே நானும் பேசுறேன். டைட்டானிக் கப்பல் எவ்வளவு பெருசு, அவ்வளவு பெரிய கப்பலை நடுக்கடல்ல முங்கும் போது ஓரமா ரெண்டு கப்பலை வாங்கி விடுவோங்கிறியே, அது உருப்படுமா? பேசாம ஒண்ணு பண்ணுவோம், அமெரிக்கால ஒரு இடத்த வாங்குவோம்.
என்ன கொடுப்பானுங்களா?
ஏன் கொடுக்க மாட்டான்? கண்ட கண்ட கவுதாரி பையெல்லாம் வாங்குறான், காசை விட்டு கொடுத்துட்டு போறான்.
அப்போ ஒன்று பண்ணுவோமே, இந்த அமெரிக்காவில் வெள்ளையா ஒரு பில்டிங் இருக்குமே, அதான்ப்பா நியூஸ்ல கூட அடிக்கடி காட்டுவானுங்களே, அதான் அதான் அதான்.
ஒயிட் ஹவுஸ். அது ஜனாதிபதி மாளிகைடா, கேள்விப்பட்டாலே உள்ள தூக்கி வச்சிருவான்.
என்ன பெரிய ஒயிட் ஹவுஸ், அதுல ரெட் பெயிண்ட் அடிச்சா ரெட் ஹவுஸ்.
ஆசைப்படு, பேராசைப்படாத.
என்னத்த பேராசைப்படாத?
ஐயா, ₹1 இருந்தா போடுங்களே.
ஏதோ உன்கிட்ட கொடுத்து வச்ச மாதிரியே கேக்குறான்.
டேய், வயசானவர்ரா ஐயா. ஒரு ரூபாயெல்லாம் கடைசி காலத்துல போகும்போது நெத்தியில வச்சு அனுப்புறது.
என்னடா நீ பழசெல்லாம் கிண்டுற நீ?
அதுக்கு இல்லப்பா, நம்ம எல்லாம் ஒரு ரூபாயை பார்த்து பல மாசம் ஆச்சு. இப்ப எல்லாம் கரன்சில தானே புழக்கமே.
ஆமா ஆமா.
பெருசு, இனிமே உன் வாழ்க்கையில் நீ பிச்சையே எடுக்கக்கூடாது.
ம் ம்
ஏதாவது கடகண்ணியை வச்சு பொழப்பு நடத்திக்க. எங்களை மாதிரி உழைச்சு முன்னுக்கு வா. போ.
ஏதுங்க இவ்வளவு காசு?
திருடணும், மூடிட்டு போடா. 4 நாள் 8 நாள்லாம் போட்டா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். இப்படி கட்டுக்கட்டா அள்ளி போட்டா எப்படி வந்தது எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டுக்கிட்டு மூடிட்டு போடா போடான்ற. உனக்கு அறிவே கிடையாதுடா. பாத்திரம் அரைஞ்சு பிச்சை போட்டு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க.
நானும் பாத்திரத்தை பார்த்தானே போட்டேன்.
என்னத்த பாத்திரம் அரைஞ்சு போட்ட, ஆத்திரம் அரைஞ்சு போட்ட?
எது எப்படி வைப்பான்? கட்டை போடுவேன்னு பெருசு எதிர்பார்த்திருக்காதுல்ல.
வாழ்க்கையில எல்லாமே எதிர்பார்க்காம நடக்கிறது தான். நமக்கே நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதுதான்.
சரி, அப்ப கூல்ட்ரிங்க் சாப்பிடலாம் வா.
சிச்சி, கூல் ட்ரிங்க்ஸ் எதுக்கு? போகும்போது ஐஸ்கிரீம் சில்லுன்னு சாப்பிட்டு போவோம். Driver start the car.
Driver start the car.
Gautham, Gowri சாப்பிட வாங்க.
அம்மா, டெய்லி இட்லி தோசையே செய்யறியே, ஒரு நாளைக்கு பூரி செய்யக்கூடாதா?
உங்க அப்பா சம்பாத்தியத்துக்கு இதுவே ஜாஸ்தி, பேசாம சாப்பிடு.
இப்ப பாரு, உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்ல போறேன் பாரு.
ஐயோ ஐயோ ஐயா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? இதுல வெக்கப்படுறதுக்கு என்னையா இருக்கு? வாயா வாயா வான்றல்ல.
ஐயோ ஐயா, எனக்கு ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுருக்கையா.
என்ன காரியம் பண்ணிருக்க, வெக்கப்பட்ட எப்படி? வா. என்னடா இவ்வளவு சாப்பிட்ற ஆனா ஒல்லியா இருக்குதா? அம்மா எங்க?
கிச்சன்ல.
அம்மா கனகக்குள்ளி, இது கனகவல்லி, கனகவல்லி இங்க வா.
ஐயோ, என்ன சார் நீங்க வந்திருக்கீங்க? அவர் ஏதாவது தப்பு தட்டா பண்ணாரா? எனக்கு தெரியும், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவரோட வேலை போகும்னு எனக்கு தெரியும். என்ன பண்ணி தொலைச்சிங்க சொல்லுங்க.
ஐயோ கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? தண்டல் வாங்கிட்டு இருந்த ரவுடிங்களை அடிச்சு உதச்சி இழுத்து லாக்கப்பில் போட்டு பின்னி இருக்கிறார் உங்க ஹஸ்பண்டு. அதுவும் ஒண்டியா, எவ்வளோ பெரிய விஷயம்.
நிஜமாவா சொல்றீங்க?
உங்க புருஷன் மேல சத்தியமா சொல்றேன்.
ஐயா,
ஐயோ, எப்படிங்க எப்படிங்க இதெல்லாம்? என்னால நம்பவே முடியல.
என்னால கூட நம்பவே முடியல கனகு. எனக்கு எங்க இருந்து வந்தது அவ்வளோ தைரியம், எங்க இருந்து வந்தது அவ்வளோ சக்தின்னு தெரியல. ஆனா அந்த ரவுடி பசங்களை பின்னி பந்தாடிட்ட. அங்க இருக்கிறவங்களாம் ஆச்சரியப்பட்டுட்டாங்க.
எனக்கே ஆச்சரியமா இருக்கும்போது மத்தவங்க ஆச்சரியப்படுறதுல என்னங்க ஆச்சரியம்?
எதுக்கு இவ்வளோ ஆச்சரியப்படுறீங்க? உங்களுக்கு நல்ல காலம் வந்துடுச்சு. இனிமே நீங்க இவரை திட்டக்கூடாது, அன்பா நடத்தணும்.
ம் ம்
ஏன்னா டிபார்ட்மெண்ட்டே இவரை நினைச்சு எவ்வளோ எருமைப்படுது, பெருமைப்படுது தெரியுமா?
என்னதான் கேட்க மாட்டேன், காஃபி வேணுமான்னு ஐயாவை கேட்கலாம் இல்லையா?
சாரி சாரி, இருங்க காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இது ஒரு கான்ஸ்டபிள் வீடு மாதிரி தெரியலையே, ரொம்ப பந்தாவா இருக்குது. இதெல்லாம் உங்க வழியா அவர் கிடைச்சி சொத்துங்களா?
ஐயா, அந்த அம்மா திட்டுறதுலேருந்தே தெரியலீங்களா இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு?
Okay, well done well done.
ஐயா ஐயா, அனுப்பிச்சு வச்சு வந்துடும். ஐயா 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 ஐயா.
அப்பாவுக்கு இந்த பேர் கிடைச்சதுக்கு காரணமே மூசா தான்.
ஐயா, நீங்க நடக்கிறத பாக்குறதுக்கா நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கோம்.
சும்மாரியா, நான் விஷயத்தோட தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உள்ள நடக்கிறதுக்கு வெளியே நடந்துருந்தா தஞ்சாவூர் போயிருக்கலாம்.
பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, சும்மா இருங்க. நமக்கு பொன் முட்டையிடுற வாத்து அந்த மூசா நமக்கு கிடைக்க போறான். இந்த நேரத்துல நாம ரொம்ப பொறுமையா இருக்கணும். நான் ஒன்னும் சும்மா நடக்கலையா, உள்ளுக்குள்ள 1000 தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லலாம்ல?
மூசாவை தேடி போன நம்ம 3 பசங்களும் இன்னும் திரும்பி வரல. ஒருவேளை வழி தெரியாம தவிக்கிறாங்களா, இல்ல மூசாவை கண்டுபிடிச்சிட்டு இவனை ஏன் அவங்கிட்ட ஒப்படைக்கணும்னு ஏதாவது சதி திட்டம் பண்றாங்களான்னு ரொம்ப யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு
ஏங்க, அந்த 3 பேரும் உங்க சிஷ்யனுக்கு தானே
அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவனுங்க சமயம் பார்த்து என்ன கவுத்துட்டு அவனுங்க மெயின் மந்திரவாதி ஆகணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆ
அப்படின்னா அந்த 3 பேரும் எங்க இருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் மூசாவை நாம கண்டுபிடிப்போம்.
ஆ
கரெக்ட். வாங்க வாங்க வாங்க.
இது எதுக்கு வாழல? 3 பேரும் ஒரே இலையில சாப்பிட போறோமா?
இல்ல, இது சாப்பிடுற இலை இல்ல, பாக்குற இலை. உக்காருங்க, இந்த வாரேன். இந்த நெய்ய இந்த வாழை இலையில ஊத்தி பார்த்தா அங்க என்ன நடக்குதோ அது டிவி மாதிரி இங்க தெரியும்.
வெத்தலையில தானே மை வச்சு பாப்பாங்க. இது என்னங்க இது?
வெத்தலைக்கு மையி, வாழை இலைக்கு நெய்யி. நல்லா பாருங்கோ, நல்லா பாருங்கோ, நல்லா பாருங்கோ. வா வா வந்துரு. இதுதானையா அந்த மூசா இருக்கிற வீடு. நல்லா பாருங்கோ, தெரியுதா?
சத்தம் போடாம வாங்க. ஏய், நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க, நான் இப்படி போறேன்.
சரி சரி.
பாத்தே.
பாருங்க, நம்ம பசங்க மூசா இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க.
அங்கதான் மூசா இருக்கான்னு எப்படி தெரியும்?
இல்லனா நம்ம பசங்க இவ்வளவு நேரம் அங்க எட்டி பார்த்து நிக்க மாட்டாங்களே. நல்லா பாருங்க.
என்னங்க மறந்துடுச்சு?
50 கிராம் நெய்க்கு அவ்வளவுதான் தெரியும்.
இன்னும் கொஞ்சம் தடவுங்களேன்.
ஏன், எதுக்கு மறுபடியும் பார்க்கணுமா?
இல்லைங்க, சன் டிவில சாங் பார்க்கணும்.
விளையாடுறீங்களா? கேபிள் டிவி காரன்ட்டு எனக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சிருங்க போல இருக்க. பசங்க வரட்டும், அதுக்குள்ள மூசாவை நாம எங்க ஒளிச்சு வைக்கிறதுன்னு யோசிப்போம். யோசிங்க யோசிங்க.
ஏய், உள்ள கொண்டு போறேன்ட்டு கொல்லப்புறம் கொண்டு வந்திருக்க.
டேய், இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு ஐடியா கிடைக்குதான்னு பாக்குறேன் நானு. டேய், இந்த வீட்டுல தான் மூசா இருக்கான். டோய்,
மூசா இந்த வீட்டுல தான் இருக்கான்னு எப்படிடா சொல்ற?
இந்த வீட்டுல தான்டா இருக்காப்ல.
எப்படிடா எவ்வளவு உறுதியா சொல்ற?
அங்க பாரு,
அட ஆமா.
இந்த வீட்டுல தான் மூசா இருக்கான்றதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும்? வாங்க வாங்க வாங்க.
டேய், நீ அங்க போய் பாரு, நீ இந்த பக்கம் போய் பாரு. என்னாச்சு? என்னடாச்சு?
எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், மூசா எங்க இருக்கான்னு தெரியல.
டேய், பசங்க எந்த ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களை எழுப்பி மிரட்டி கேட்டா மூசா எங்க இருக்கான்னு தெரிஞ்சிடும்ல. வா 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 வா.
யார் மூசா இவங்க நம்மள வந்து அடிக்க வராங்க?
இனிமேதான் இவங்க யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆயா, நேரம் ஆக ஆக எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. அந்த குள்ளனுங்க வருவாங்களா இல்லையா?
அவனுங்க மனசுல 1000 எண்ணங்கள் ஓடுனாலும் அவனுங்க 5 வருஷம் என் வீட்டுல உப்பு தின்னு வளர்ந்தவனுங்க. அதனால அவனுங்க எங்க சுத்தினாலும் இங்கதான் வந்து விழுவானுங்க.
சொன்ன மாதிரியே வந்துட்டாங்களே.
விழுவானுங்கன்னு சொன்னேன், இப்படி வந்து விழுந்துட்டானுங்களே. டேய் எந்திரிங்கடா, எந்திரிங்கடா. எங்கடா மூசா? மூசா எங்கடா? எங்கடா மூசா?
குருவே, உங்க கையில எங்களை கொன்னு போட்டுருங்க குருவே.
அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நடக்க தான் போகுது. போயிட்டு வந்த விஷயம் என்னடா ஆச்சு?
மூசான்னு ஒரு சின்ன பையன் கொஞ்சமா சக்தி இருக்குன்னு நினைச்சுதான் அங்க போனோம்.
ஏண்டா அப்ப மூசா கிழவனா?
இல்ல, சின்ன பையன்தான். ஆனா 1000 பூதத்துக்கு உண்டான சக்தி அந்த ஒரு பையன் கிட்ட இருக்கு.
குருவே, எங்களை பந்து மாதிரி தூக்கி வீசி விளையாண்டான் குருவே.
கொடராட்டின மாதிரி எங்க 2 பேரையும் 2 கையால தூக்கி வீசிட்டான்.
ஐயோ, என்னாச்சியா? டேய் மூசா இங்க வந்து அடிக்கிற மாதிரியே இருக்குடா.
இதெல்லாம் விட பெரிய கொடுமை என்னன்னா எங்களையே எங்க கையால அடிக்க வச்சுட்டான். விட்டா போதும்னு ஓடி வந்துட்டோம்.
ஆயா, இப்ப புரிஞ்சுதா மூசாவோட சக்தி?
ஏய், அந்த மூசாவை இனிமேல் நானே பாத்துக்கிறேன்.
போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. எதுக்கும் போகும்போது சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போங்க.
அந்த மூசாவை அடக்கி என் கையில கொண்டு வர்றதுதான் இனிமே என்னோட லட்சியம். ஏய் மூசா!